புரட்சித் தலைவர் mgr அவர்களோட படங்கள்னாலே கத்தி சண்டை, ஆக்ஷன், மக்களுக்கு கருத்து சொல்கிறது இதெல்லாம் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் அவரோட படங்கள்லேயே ரொம்ப வித்தியாசமான ஒரு படம் தான் அது anbe vaa தான். இந்த anbe vaa திரைப்படம் தான் ஏவிஎம் ப்ரொடக்ஷன் நிறுவனத்துக்காக mgr பண்ண ஒரே திரைப்படம். அது மட்டும் இல்லை, இயக்குனர் திருலோக் சந்தரோட டைரக்ஷனில் mgr நடித்த ஒரே திரைப்படமும் இந்த anbe vaa திரைப்படம் தான். இந்த anbe vaa படத்துக்கு பின்னாடி நடந்த சம்பவங்கள் நிறையா சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் இருக்குது. அதோட தொகுப்பு தான் இந்த திரைக்கு பின்னால் எபிசோடு. இந்த anbe vaa திரைப்படத்தில் முதல்ல நடிக்கலாம் அப்படின்னு ஏவிஎம் நிறுவனமும் சரி திருலோக் சந்தரும் சரி நினச்சது mgr கிடையாது. முன்னாடி ஜெயசங்கரை வச்சு இந்த படத்தை பண்ணலான் தான் நினச்சிருந்தாங்க. ஏன்னா ஏவிஎம் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் கதைக்காக தான் கதாநாயகர்களே தவிர கதாநாயகர்களுக்காக அவங்க வந்து கதையை எப்பயும் பண்ணவே மாட்டாங்க. அப்படி அவங்க பண்ண ஒரே படம் அன்பேவான்னு அவங்க பின்னாட்களில் நேர்காணலில் கூட ஏவிஎம் சரவணன், ஏவிஎம் குமரன் உட்பட பல பேர் சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த anbe vaa திரைப்படத்துக்கு முதல்ல ஜெயசங்கரை வச்சு பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஏவிஎம் சரவணன் MGR ஓட பெரிய ரசிகர், அவரை ஒரு படத்துலையாவது ஏவிஎம் ப்ரொடக்ஷன் கீழே நடிக்க வைக்கணும் அப்படின்னு நினச்சிருக்காரு. அதோட விளைவா இயக்குனர் திருலோக் சந்தரை mgr கிட்ட கதை சொல்ல அனுப்புறாரு. இயக்குனர் திருலோக் சந்தர் கம் செப்டம்பர் அப்படிங்கிற ஆங்கில படத்தோட கதையோட பாணியில ஒரு கதையை ஒன்று உருவாக்கி வச்சிருக்கிறாரு. அவரே MGR ஐ மைண்டில் வச்சு தான் அதை உருவாக்குறாரு. அந்த கதையை அவர் போய் MGR கிட்ட போய் சொல்கிறப்போ MGR உக்கு அந்த கதை ரொம்ப பிடிச்சிருது. பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த கதையில எனக்கு எந்த வேலையும் இல்லை, இது திருலோக் சந்தர் படம் தான், திருலோக் சந்தர் படத்தில் தான் நான் நடிக்கிறேன், நான் இது என்னோட படமே கிடையாது அப்படின்னு ஆரம்பத்துலேருந்தே சொல்லிகிட்டே இருந்தாராம். அது மட்டும் இல்லாமல் வார்த்தைக்கு வார்த்தை அப்புச்சிக்கு ஓகேவா, செட்டியாருக்கு ஓகேவான்னு ஏவி மெய்யப்ப செட்டியாருக்கு இந்த கதை ஓகேவாங்கிறத கேட்டுக்கிட்டே இருந்திருக்கிறாரு. பட் இருந்தாலும் இந்த கதை மேலே MGR உக்கு பெரிய நாட்டம் இருந்திருக்கு. அதனால இந்த கதையில நடிக்க ஒப்புக்கொண்டிருக்காரு. இந்த படத்துக்காக திருலோக் சந்தருக்கு ஏவிஎம் நிறுவனம் கொடுத்த சம்பளம் எழுபதாயிரம் ரூபாய். இன்னொரு முக்கியமான ட்ரிவியா என்னதுன்னா, இந்த படத்துல டைரக்டர் திருலோக் சந்தருக்கு அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை பார்த்தவர் பின்னால் பெரிய இயக்குனரான டைரக்டர் எஸ்பி முத்துராமன். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் டான்ஸ் மாஸ்டராக வேலை பார்த்த ஏ கே சோப்ரா அவர்களுக்கு அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணவர் யார் தெரியுமா? பின்னால் பெரிய டான்ஸ் மாஸ்டரான டான்ஸ் மாஸ்டர் ரகுராம். இப்படி ஒரு படத்தில் mgr நடிக்க ஒத்துக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் யூனிட்லேருந்து எல்லாருக்கும் நினப்பா இருந்ததுனால mgr கிட்ட போய் அப்ரோச் பண்ணுறதுலேருந்து mgr கிட்ட ஒரு ஒரு விஷயத்தையும் சொல்கிறதுக்கும் நிறையா தயக்கம் இருந்தது ஏவிஎம் நிறுவனத்துக்கு. குறிப்பாக இந்த படத்தோட music director M S Viswanathan இந்த படத்தோட பாட்டெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா அவர்கிட்ட கேட்டிங்களா, அவருக்கு இது ஓகேவா, மற்றவங்களாம் ஹேண்டில் பண்ணுற மாதிரி அவர் ஹேண்டில் பண்ணாதீங்க, அவர் ஷூட்லேருந்து கிளம்பிடுவார், இப்படி விஸ்வநாதனே அப்போது கொஞ்சம் பயந்தாராம். ஆனால் அந்த பாட்டெல்லாம் போய் mgr கிட்ட போட்டு காமிக்கிறப்போ, ஏன் எனக்கே போட்டு காமிக்கிறீங்க, அதான் செட்டியார் ஓகே சொல்லிட்டார்ல, எனக்கு ஓகே தான் அப்படின்னு படம் முழுக்க செட்டியாருக்கு ஓகேனா எனக்கு ஓகே, அவருக்கு ஓகேனா எனக்கு ஓகேன்னு சொல்லிகிட்டே இருந்திருக்கிறாரு. என்னன்னா இது வழக்கமான mgr படமாக இல்லாமல் இருந்தாலும் இந்த படத்தில் இருக்கிற பாடல்கள்லாம் நிறையா கமர்ஷியல் வேல்யூ கொண்ட பாடல்கள். எல்லா பாடல்களுமே பெரிய ஹிட்டு. ஆனால் இந்த படத்துக்காக mgr உக்கு முதலில் பேசப்பட்ட சம்பளம் மூணு லட்சம் ரூபாய். அதுக்கப்புறமா mgr இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்டு மூணு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய் இந்த படத்துக்காக mgr உக்கு சம்பளமாக கொடுத்துருக்காங்க. அண்ட் இது இந்த படத்தோட பட்ஜெட்டில் பத்து பர்சன்ட். பொதுவாக mgr ஓட படங்கள்னா அந்த படத்தில் நடிக்கிற நடிகர் நடிகையிலேருந்து டெக்னீஷியன் வரைக்கும் அவர் தான் சூஸ் பண்ணுவார். ஆனால் இந்த படத்தில் இந்த படத்தோட ஹீரோயினா மறைந்த முன்னாள் முதலமைச்சர் jayalalithaa வை போடலான்னு mgr சஜஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் ஏவி நிறுவனம் சரோஜா தேவியை இந்த படத்தோட ஹீரோயினாக போட்டு அவங்களுக்கு தொண்ணூறாயிரம் ரூபா சம்பளம் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ஹீரோயின் ஃபாதரோட கதாபாத்திரத்துக்கு தங்கவேலுவை போடலான்னு mgr சஜஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் ஏவி நிறுவனம் டிஆர் ராமச்சந்திரனை இந்த படத்தோட ஹீரோயின் ஃபாதராக போட்டாங்க. ஆனால் எல்லா இடத்துலையும் செட்டியார் சொல்லிட்டாரா, செட்டியார் சொல்லிட்டா ஓகே, எனக்கு செட்டியாருக்கு ஓகேனா ஓகே, இது சஜஷனாக தான் வைக்கிறேன், மற்றபடி இது உங்கள் படம் தான் அப்படின்னு இந்த படத்தை ஏறத்தாழ ஏவிஎம் நிறுவனத்துக்கிட்டேயே ஒப்படைச்சாரு mgr னே சொல்லலாம். அண்ட் இந்த படம் தான் ஏவிஎம் நிறுவனம் தயாரித்த முதல் ஈஸ்ட்மேன் கலர் படம். இந்த படத்தோட கதைக்களம் சிம்லாவை அடிப்படையாக கொண்டதுனாலும் இந்த படத்தோட முக்காவாசி ஷூட்டிங் ஊட்டியில் தான் நடந்துச்சு. ஊட்டியில் இரநூறு வருஷம் பழமையான ஒரு பங்களா, இப்போ இந்த பங்களா இருக்குது. அந்த பங்களால தான் இந்த படத்தோட ஷூட்டிங்கை நடத்துனாங்க. ஆனால் இந்த படத்துக்காக சிம்லாவில் வெறும் அஞ்சே அஞ்சு நாள் மட்டும் தான் ஷூட்டிங் நடத்தியிருந்தாங்க. இவங்க போனப்போ ஊட்டியை பயங்கரமான சீசன், ஸோ க்ரௌடு எப்பயுமே இருக்குமா. mgr ஐ கொண்டு வெளியே ஷூட்டிங்லாம் போகிறப்போ க்ரௌட் நிறையா இருக்கிற இடங்கள்ல போய் ஷூட்டிங் பண்ணுறது, அங்கே க்ரௌடை மேனேஜ் பண்ணுறது, இதுவே ஒரு பெரிய வேலையாக இருந்துச்சான். அண்டு இவ்வளோ குளிர்லையும் mgr காலைல எந்திரிச்சோடனே பேர் பாடியோட பயங்கரமாக எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாராம். இவங்க எல்லாருமே சொட்டரை போட்டு அவர் போய் கூப்பிட போனாலும் அவர் வந்து வேர்க்க விறுவிறுக்க பேர் பாடியோட தான் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருப்பாராம். அது மட்டும் இல்லாமல் ஏவிஎம் குமரனை பார்த்து உங்களுக்கு என்ன வயசாகுது, நீங்கள் இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணாதான் உடம்பு நல்லா இருக்கும் அப்படின்னு அட்வைஸும் பண்ணியிருக்காரு. அவ்வளோ குளிர்லையும் அவர் வேர்க்க விறுவிறுக்க எக்ஸசைஸ் பண்ணியிருக்காருன்னா அப்போ அவர் எவ்வளோ நேரமாக எவ்வளோ கடினமாக எக்ஸசைஸ் பண்ணியிருப்பாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட யூனிட்ல இருக்கிற எல்லாருக்கும் அந்த ஸ்வெட்டர், மங்கி குல்லா இது எல்லாத்தையுமே இலவசமாக கொடுத்துருக்கிறாரு mgr. ஏன்னா யாருமே இவ்வளோ பெரிய ஷூட்டிங் ஷெடியூலுக்குள்ளே குளிரில் வந்து பாதிச்சிடக்கூடாதுன்னு. ஏன்னா அப்போ அவங்க ஷூட்டிங் பண்ண போனப்போ அங்கே பயங்கரமான சீசன். இந்த படத்தில் நடித்த டிஆர் ராமச்சந்திரன் ஒரு சீனில் சிக்கன் சாப்பிட்ணும். ஆனால் டிஆர் ராமச்சந்திரன் வந்து ஒரு வெஜிடேரியன், அதனால் அவரை சிக்கன் சாப்பிட வைக்க முடியாதுங்கிறதுக்காக சிக்கன் மாதிரி ஒரு கேக்கை ஒன்று பண்ணி அவரை சாப்பிட வச்சுருப்பாங்க அந்த காட்சியில். இந்த படத்தில் இருக்கிற பாடல்கள் பற்றி பேசுகிறப்போ எல்லாமே கமர்ஷியலி ஹிட்டு மட்டும் இல்லாமல் அதில் நிறைய அரசியல் குறியீடுகளும் இருக்கும். குறிப்பாக புதிய வானம் பாட்டில் முதல்ல இருந்த வரிகள் வந்து உதய சூரியனின் பார்வையிலே, அதுதான் முதல் வரியாக இருந்தது. ஆனால் சென்சாருக்கு போனால் இது வந்து கட் பண்ண சொல்லுவாங்கங்கிறதுக்காக அதை புதிய சூரியனின் பார்வையிலே அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி எழுதினாரு வாலி.
புதிய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்துக் கொண்டதே.
வேளையிலே.
அண்டு இந்த படத்தில் நிறைய இடங்கள்ல அரசியல் குறியீடுகளும் இருக்கும். இது அந்த காலகட்டத்தில் வந்த எல்லா mgr படங்களையும் இருக்குங்கிறாலும் இந்த புதிய வானம் பாட்டு வந்து அந்த அரசியல் அஜெண்டாவுக்கு பெருசாகவே ஹெல்ப் பண்ணுச்சு. இந்த படத்தில் இன்னொரு ஃபேமஸான பாட்டு ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம். அந்த பாட்டுக்காக அந்த பாட்டு ஆக்சுவலாக இப்போ பார்த்தாலுமே வந்து அந்த பின்னாடி போகிற கிராஃபிக்ஸு இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் எப்படி பண்ணியிருப்பாங்கன்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த பாட்டில் புதுசான டெக்னிக்லாம் வந்து யூஸ் பண்ணதுனால இந்த பாட்டு எப்படி வெளிவரும் அப்படிங்கிறதே தெரியாமல் இருந்தது அப்போது படக்குழுக்கு. ஆனால் அதுக்கப்புறமா அந்த பாட்டு வரப்போ அது ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சான். ஸோ அது எப்படி வரப்போகுதுன்னே தெரியாமல் ஷூட் பண்ண ஒரு பாட்டு அது இப்போது ஐகானிக்கான ஒரு சாங்காக மாறி இருக்கு.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம்.
இந்த படத்தில் ஒரு பாடல் காட்சிக்காக MGR உம் சரோஜா தேவியும் ஸ்கேட்டிங் பண்ண வேண்டி இருந்தது. அப்போது ரெண்டு பேருமே அதுக்கு வந்து மறுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறமா அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்த க்ரௌட் இவங்களை என்கரேஜ் பண்ணி அந்த ஸ்கேட்டிங்கை பண்ண வச்சிருக்காங்க. அண்ட் இந்த படத்தில் ஃபைட் சீனில் ரெண்டு இடத்துல mgr சில விஷயங்களை பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அதில் ஒன்று, ஒரு ரெஸ்லரை தலைக்கு மேலே தூக்கி சண்டை போடணும்னு சொல்லி திருலோக் சந்திரன் சொல்லியிருக்காரு. அதை mgr மறுத்திருக்கிறாரு. இன்னொரு இடத்துல கிளைமேக்ஸில் ஒரு பயங்கரமான விகோரஸ் ஃபைட் சீன் வேணும் அப்படின்னு mgr நினச்சிருக்கிறாரு. ஆனால் கதைக்கு அது செட் ஆகாது அப்படிங்கிறதுக்காக திருலோக் சந்தர் அதை மறுத்திருக்காரு. இப்படி இந்த படத்தில் பல இடங்கள்ல MGR ஓட சஜஷனை சொல்லி அந்த சஜஷன் ஓகேவா இல்லாமல் இருந்தாலும் அதை வந்து ஏற்றுக்கிட்டே நடிச்சிருக்கிறாரு. ஆனால் ஒரே ஒரு இடத்துல மட்டும் MGR உக்கும் படக்குழுக்கும் லேசான ஒரு கிளாஸ் ஏற்பட்டுச்சு. என்னதுன்னா, MGR ஓட படங்களில் எப்போவுமே முதல் காட்சி முதல் ஷாட்டு mgr தான் எடுக்கணும். இது அவரோட படங்களில் இருக்கிற ஒரு எழுதப்படாத விதி. ஆனால் இந்த படத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும் இவரை முதல் ஷாட் எடுக்காமல் வேற ஆர்டிஸ்ட்டை வச்சு எடுத்துக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே கொஞ்சம் கோவம் அடைந்த mgr அங்கே ஷூட்டிங்லேருந்து பேக்கப் சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. உடனே படக்குழு இருக்கிற எல்லாருமே அவ்வளோதான், சின்ன ஒரு கோஸ்டாரு, படம் முடிஞ்சுது, படத்தை வந்து ட்ராப் பண்ணிடுங்க அப்படின்னு எல்லாருமே வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறமா ஏவிஎம் நிறுவனத்துலேருந்து அவங்க போய் பேசுகிறப்போ, என்ன முதலாளி இப்படி பண்ணிட்டீங்க, இதே வேற ஒருத்தராக இருந்தால் நான் வந்து படத்துலேருந்தே நான் வந்து கிளம்பி போயிருப்பேன், ஏதோ அப்புச்சிக்காக நான் பார்க்குறேன் அப்படின்னு மறுபடியும் செட்டியாருக்காக தான் நான் அந்த படத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு மரியாதை கொடுத்து மறுபடியும் ஷூட்டிங்கில் வந்து கலந்துக்கிட்டாரு mgr. இப்படியான சம்பவங்கள்லாம் கொண்டு முடிஞ்ச இந்த படம் ரிலீஸ் ஆகிறப்போ MGR ஓட இன்னொரு படமான நான் ஆணையிட்டால் படத்தோடைய சேர்ந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிற ஒரு நிலைமை இருந்துச்சு. அப்போது mgr கிட்ட இவங்க கேட்டுக்கொண்டதின்படி அந்த நான் ஆணையிட்டால் ப்ரொடியூசர் ஆர் எம் வீரப்பனை போய் பார்த்து இந்த படத்தை இதோட வந்து நம்ம கிளாஸ் பண்ண வேணாம், நம்ம பிப்ரவரிக்கு ரிலீஸ் ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லி anbe vaa படத்தை சோலோவாக ரிலீஸ் பண்ணார் mgr. அண்ட் இந்த anbe vaa படமும் MGR ஓட படங்களே ரொம்ப வித்தியாசமான படமாக இருந்தாலும் கமர்ஷியலாக பயங்கர சக்ஸஸ்ஃபுல் படமாச்சு. அதுக்கப்புறமா அந்த படம் கல் கிளாசிக் படமாகவும் மாறிச்சு. அண்டு சினிமா விமர்சகர்ல இருந்து ஃபிலிம் ஹிஸ்டோரியன்ஸ் எல்லாருமே இந்த படத்தை தமிழ் சினிமாவோட ரொம்ப முக்கியமான படமாக பார்க்குறாங்க. நிறையா குறியீடுகள் கொண்ட ஒரு படமாகவும் பார்க்குறாங்க. குறிப்பாக இந்த படத்தோட ஹீரோ கேரக்டரோட ஃபிலாசபி அண்ட் ஹீரோ கேரக்டரை டைரக்டர் திருலோக் சந்தர் வடிவமைச்ச விதம் அண்ட் இந்த படத்தோட ஒட்டுமொத்த ஸ்டோரியே ஒரு இங்கிலீஷ் படம் மாதிரி இருக்கு அப்படின்னு கூட நிறைய மேகசின்ஸில் பாராட்டியிருந்தாங்க. அண்ட் அப்போ எப்படி எல்லாருமே MGR ஓட படங்கள்லேயே இது ரொம்ப வித்தியாசமான படம்னு நினச்சாங்களோ, இப்போ வரைக்கும் தமிழ் சினிமாவோட ஒரு கல் கிளாசிக் படமாக தான் anbe vaa படம் இருக்குது. இப்போ நீங்கள் போய் இந்த படத்தை ஓடிடியில் போய் பார்த்தாலும் ரொம்ப புதுசாக இருக்கும். இந்த படத்தோட கலராக இருக்கட்டும், டெக்னிக்கல் அம்சங்களாக இருக்கட்டும், இல்லை க திரைக்கதையாகவே இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். இதே மாதிரி காலத்தால் அழிக்க முடியாத படங்களோட திரைக்கு பின்னால் நடந்த விஷயங்களை பற்றி அடுத்த எபிசோடில் பேசுகிறேன். Until then, let's live cinema, watch cinema, share cinema.